நண்பர்களே, இப்போ வாஸ்து சாஸ்திரம் புத்தகத்தின்படி சொன்னது என்னன்னா, மணி பிளான்ட்டை ஏன் திருடி தான் வீட்டில் வைக்கணும் என்று. அதோட மணி பிளான்ட்டுக்கு உரமாக பசுசாணம் போடலாமா இல்லையா, உரம் போடணுமா இல்லையா, அதோட இலைகள் மஞ்சளாக மாறிட்டா என்ன செய்யணும், அதை எரிஞ்சிடலாமா, சேமிச்சு வைக்கலாமா, இல்லை மண்ணில் புதைக்கலாமா? மணி பிளான்ட்டோட உலர்ந்த இலைகளோட இப்படி ஒரு தவறு கூட செய்யக்கூடாது. இல்லைன்னா முழு வீடும் ஏழ்மையில் விழுந்துரும். மணி பிளான்ட்டோட செடியை பற்றிய இருபது ரகசியமான விஷயங்களை யாரும் சொல்ல மாட்டாங்க. மணி பிளான்ட்டோட இருபது அதிசய நன்மைகள் என்னன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்ததாக மணி பிளான்ட்ல உண்மையிலேயே லக்ஷ்மி எந்த பகுதியில் தங்கியிருக்காங்க, இலையிலையா, கொடியிலையா அல்லது வேரிலா, இதுக்கெல்லாம் முழு விளக்கம் இருக்கு. மனசார கமெண்ட்ல எழுதுங்க. மகாலட்சுமியே நமக. நண்பர்களே, ஆயுர்வேத நூல்களும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி மணி பிளான்ட் மிக அபூர்வமானதும் அதிசய சக்திகளோட இருக்கும் ஒரு புனிதமான செடியாக கருதப்படுது. அதில் நிறைய அளவுக்கு நேர்மறை ஆற்றல், பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கு. இது எந்த பொருளையும் தன்னோட பக்கம் இழுக்கிற தன்மை கொண்டது. அதாவது செல்வத்தை வேகமாக நம்ம பக்கம் இழுக்குது. இதனால இதை பண மரம்னு சொல்லலாம். நீங்கள் விரும்பினா இதுக்கு ஒரு வங்கியின் பெயரை கூட வைக்கலாம். உதாரணத்துக்கு இது நம்ம ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அல்லது பேங்க் ஆஃப் பரோடா. ஏன்னா இதோட பேரே மணி பிளான்ட், அதாவது பணத்தின் மரம். மணி பிளான்ட் பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பரவலாக சொல்லப்படுது. இது எங்க இருந்தாலும் செல்வத்தோட சேர்ந்துருக்குது. இந்த செடியோட உள்ள ஒரு தெய்வீக சக்தி இருக்குது. அதுல தங்கம், வெள்ளி, வைரம், முத்து மாதிரியான செல்வங்கள் இருக்குது. இதுக்குள்ள ஒரு மாயமான பைகள் மாதிரி சக்தி இருக்கு. அதுல பணம் நிறைந்திருக்கும். லக்ஷ்மி இந்த செடியில தற்காலிகமா தங்கியிருப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. எந்த வீட்டில் மணி பிளான்ட் இருக்கிறதோ அங்க சத்தியமா செல்வத்தின் தெய்வம் லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க. விஷ்ணுவோட பிரியமான லக்ஷ்மி எப்போதும் இதுல தங்கியிருப்பாங்க. அதே போல ஸ்ரீஹரியும் மணி பிளான்ட்ல இருப்பதா நம்பப்படுது. அதனால இதை புனிதமான செடியா சொல்லப்படுது. சரியான முறையில மணி பிளான்ட்டை கவனிச்சு வளர்க்குறவங்க வீட்டில் எப்போதும் பணக்குறை இருப்பதில்லை. நண்பர்களே, இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறது மணி பிளான்ட் கொடுக்கும் இருபது அதிசய நன்மைகள். இதை நீங்க இன்னும் தெரியாம இருக்கலாம். இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. முழு யூடியூப்ல கூட இதை சொல்லியிருக்கும் வீடியோ கிடையாது. இது மாதிரி ரகசிய தகவல் உங்களுக்கு Aanmeega tamil யூடியூப் சேனல்ல தான் கிடைக்கும். இதோட நம்ம இன்னும் தெரிஞ்சுக்க போகிறது மணி பிளான்ட்டுக்கு எந்த தண்ணீர் ஊற்றக்கூடாது, எந்த உரம் போடணும், எந்த வீட்டில் மணி பிளான்ட்டு வைக்கக்கூடாது, யாரெல்லாம் மணி பிளான்ட்டை தொடக்கூடாது என்று இதெல்லாம் நம்ம வீடியோவில் சொல்ல போகிறோம். வீடியோ முடிவு வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பின்பு மறந்துடுவீங்க. அதே மாதிரி நம்ம Aanmeega tamil சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அதையும் நீங்கள் மறந்துடுவீங்க. நண்பர்களே, நீங்கள் சீக்கிரமாக பணக்காரர் ஆகணும்னா மணி பிளான்ட்டை ஒருபோதும் வாங்கி வச்சுக்க கூடாது. வாங்கி வச்ச மணி பிளான்ட்டு ஒருபோதும் சக்தி காட்டாது.
இதுக்கு பின்னால் ஒரு நீண்ட கதை இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இப்போ பார்க்கலாம் எந்த வீட்டிலேருந்து மணி பிளான்ட்டை எடுத்துக்கணும். ஒரு செல்வம் நிறைந்த அழகான வீடு, பசுமையாக அமைதியாக பொருளாதாரம் வலிமையாக இருக்கும் வீடு. அப்படிப்பட்ட வீட்டிலேருந்து தான் மணி பிளான்ட்டை கொஞ்சம் எடுக்கணும். அந்த வீட்டில் வாசம், வழிபாடு, வளம், செல்வம், சாந்தி எல்லாம் இருந்தால் மிகச்சிறந்தது. அந்த வீட்டில் பெரிய பெரிய இலைகளோட பசுமையாக பிரகாசமாக இருக்கும் மணி பிளான்ட்டை தான் கொஞ்சம் எடுக்கணும். அதையும் குறைந்த அளவில் கொஞ்சம் மட்டும். மரத்திலிருந்து ஒரு கொடியை எடுத்துக்கிட்டு அதுலேருந்து செடியை வளர்ப்பது மிக சுபமானது. ஆனால் அதை எடுத்துக்கிட்டு வீணாக்கிட்டிங்கன்னா அது பாவம். அப்படி செய்தால் தீய விளைவு வரும். எவ்வளவு எடுக்கணும் என்றால் மேல் பக்கம் கொஞ்சம் மட்டும் முறிக்கணும். ஆனால் மஞ்சள் நிறமாக மாறிய இலைகளோட அல்லது உலர்ந்த கொடிகளோட எடுக்கக்கூடாது. எப்போதும் பச்சையாக உயிரோடு இருக்கும் கொடியை எடுக்கணும். அதை முதல்ல தண்ணீரில் வைக்கணும். ஒரு பாட்டிலில் தண்ணீர் ஊற்றி அதில் வச்சா அதிலிருந்து வேர் முளைக்கும். பிறகு மண்ணில் அல்லது குடுவையில் நட்டு வைக்கலாம். மணி பிளான்ட்டை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்த உடனே உடனே தண்ணீரில் வைக்கணும். அப்படி செய்தால் அதன் கொடியிலிருந்து கீழே வேர் வெளிப்படும். வேர் வந்த உடனே அதை மண்ணில் அல்லது பாட்டிலில் வைக்கலாம். எப்போதும் தண்ணீர் சுத்தமாக இருக்கணும். இரு நாள் முதல் ஐந்து நாள் வரை தண்ணீரை மாற்றிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, யாராவது மணி பிளான்ட்டை இப்படி எடுத்து வீட்டில் வச்சுட்டாங்கன்னா அவங்களோட வீட்டுக்கு பணம் செல்வம் காந்த மாதிரி இழுக்கப்படுது. யாரோட வீட்டிலிருந்து நீங்கள் எடுத்து வச்சிங்களோ அவங்களோட பொருளாதார நிலை நல்லா இருந்தால் உங்களோட நிலையும் அப்படியே நல்லா மாறும். பணக்காரராக வலிமையாக ஆகுறீங்க. நேர்மறை ஆற்றல் வேகமாக உங்கள் வீட்டுக்குள்ளே இழுக்கப்பட ஆரம்பிக்கும். செல்வத்தின் தெய்வம் லக்ஷ்மி பசுமையை பார்த்த உடனே ஓடி வந்து அருள் புரிவாங்க. மணி பிளான்ட்டை ஒருபோதும் வாங்கி வைக்கக்கூடாது. நண்பர்களே, நாமும் மணி பிளான்ட்டை ஒரு செல்வந்தனோட வீட்டிலேருந்து கொஞ்சம் எடுத்து தான் வளர்த்துருக்கோம். அதிசயமான நல்ல விளைவுகள் கிடைக்கும். மணி பிளான்ட்டோட வேர்களை ஒருபோதும் வெளியில் காட்டக்கூடாது. நீங்கள் பாட்டிலில் வச்சுருந்தீங்கன்னா அந்த பாட்டிலுக்கு சிவப்பு நிற ரிப்பன் கட்டணும். அப்போ தான் வேறு மறையும். சிவப்பு ரிப்பன் கட்டினால் மணி பிளான்ட்டோட சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். அதனால தான் மணி பிளான்ட்டுக்கு சிவப்பு ரிப்பன் கட்ட சொல்லப்படுது. சைனா, குவைத் நாடுகளில் கூட மக்கள் மணி பிளான்ட்டுக்கு சிவப்பு ரிப்பன் கட்டுறாங்க. சிவப்பு ரிப்பன் இல்லைன்னா சிவப்பு நிற கயிறு கட்டலாம். அது இன்னும் சுபமாக அதிசயமான பலன்களை கொடுக்கும்னு சொல்லப்படுகிறது. மணி பிளான்ட்டை எதில் வைக்கலாம், எங்கே வைக்கலாம் என்று பார்க்கலாம். தண்ணீர் ஊற்றிய பாட்டிலில் வைக்கலாம் அல்லது மண்ணில் நட்டு வளர்க்கலாம். சாஸ்திரத்தின்படி வீட்டின் அருகில் ஒரு செடி அல்லது மரம் நட்டா அது வீட்டோட அடித்தளத்தை வலிமையாக்கும். குடும்பத்தில் சண்டைகள் வராது, பிரிவுகள் வராது.
எந்த ஒரு கஷ்டம், எதிரி பாதிப்பும் வீட்டுக்குள்ளே நுழையாது. நஷ்டம், பார்வை, தீய சக்தி எதுவும் வராது. மணி பிளான்ட்டை பணம் மாதிரி மதிச்சு வணங்கினா அதோட நேர்மறை சக்தி வேகமாக வேலை செய்யும். மணி பிளான்ட்டை வீட்டுக்குள்ள பிரதான கதவு மேலே வைக்கலாம். அப்படி வச்சா வீட்டில் சுகம், செல்வம் நிலைக்குது. மேல் மாடி டெரஸில் கூட வைக்கலாம். வீட்டின் நடுவுலையும் வைக்கலாம். கதவு மேலே வச்சா அது அழகாக தெரியும். அதோட வீட்டுக்கு பகலிரவில்லாமல் வளர்ச்சி வரும். சமையலறையின் ஜன்னலின் அருகில் வச்சா அதுவும் நல்லது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி மணி பிளான்ட்டை தென்கிழக்கு திசையில் வைப்பது மிகச்சிறந்தது. அந்த திசையில் வச்சா வீட்டின் செல்வம், அமைதி அதிகரிக்கும். நேர்மறை ஆற்றல் வேகமாக பரவுது. அந்த திசையோட தெய்வம் விநாயகர், அதோட பிரதிநிதி கிரகம் சுக்கிரன். அதனால பணக்காரராக ஆகணும்னா அந்த திசையில மணி பிளான்ட்டை வைக்கலாம். ஒரு ரகசிய தகவல், வீட்டில் மணி பிளான்ட்டின் ஒரு இலை கூட மஞ்சளாக மாறி உலர்ந்துட்டா அதுவே உங்கள் பொருளாதார நிலை குறைய போகுது, காசு நஷ்டம் ஆக போகுது, கடன் கூடும்னு அர்த்தம். இது மணி பிளான்ட்டை சரியான முறையில் கவனிக்காமல் இருந்தால் நடக்கும். தவறான தண்ணீர் ஊற்றினாலும் நடக்கும். மணி பிளான்ட் செல்வத்தை ஈர்க்கும் செடி. அதனால் அதை மதிப்போட பாதுகாக்கணும். ஏன்னா ஆரம்பத்திலேயே சொன்னோம், மணி பிளான்ட்ல லக்ஷ்மியும் விஷ்ணுவும் வாசம் செய்கிறாங்க. அதனால இதுல செல்வம் தங்கியிருக்கு. குபேரன் அரசரின் பிரதிநிதி செடியா மணி பிளான்ட் கருதப்படுகிறது. மணி பிளான்ட்டுக்கு நீங்க குடிக்கிற தண்ணீரை தான் ஊற்றணும். எப்போதும் சுத்தமான தண்ணீர் மட்டும் ஊற்றணும். நீங்க விரும்பினா தண்ணீர்ல கொஞ்சம் உருளைக்கிழங்கின் சாறு சேர்க்கலாம். அப்படி செய்தா மணி பிளான்ட் சீக்கிரமா பசுமையா வளரும். மணி பிளான்ட்டு பசுமையா அழகா வளர்ந்தா வீட்டில் லக்ஷ்மி வாசம் பண்ணுவாங்க. வீட்டில் சந்தோஷம், செல்வம் நிறைந்திருக்கும். எந்த பிரச்சனையும் வராது. அதே சமயம் அசுத்தமான தண்ணீர் ஊற்றக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் நாட்களில் மணி பிளான்ட்டுக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. ஒரு தவறு நடந்தால், உதாரணத்துக்கு வீட்டில் யாரும் இல்லை, நீங்கள் தண்ணீர் ஊற்ற வேண்டிய நிலை வந்தால், அப்போ நீங்கள் அந்த நிலையில் தண்ணீர் ஊற்றுனீங்கன்னா உங்கள் உடம்பு சூடுபடும். அப்போ மணி பிளான்ட் மெதுவாக அழுகும், கெடும், உலரும். அப்புறம் வீட்டுக்குள்ளே ஏழ்மை, துன்பம் நுழையும். அப்படி ஆனால் மணி பிளான்ட்டுக்கு அந்த வேதனை தட்டும், அதோட சக்தி குறையும், தீய விளைவுகள் வரும். அதே மாதிரி மாதவிடாய் காலத்தில் துளசியிலையும் தண்ணீர் ஊற்றக்கூடாது. அப்படி செய்தால் செடிகள் உலர்ந்து விடும், வீட்டுக்குள்ளே செல்வம் குறையும். ஞாயிற்றுக்கிழமையில மணி பிளான்ட்டுக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது, அது நல்லதாக கருதப்படாது. மணி பிளான்ட்டோட கொடிகள் எப்போதும் மேல் பக்கம் வளரணும். அது எவ்வளவு உயரமாக போகுமோ அதே அளவுக்கு செல்வமும் ஈர்க்கப்படும்.
வீட்டில் சந்தோஷம் வரும். மணி பிளான்ட்டின் மண்ணிலோ பாட்டிலோ ஒரு ரூபாய் நாணயத்தை கட்டாயம் வைக்கணும். அப்போ வீட்டுக்குள்ள பணம் ஈர்க்கப்படும். பணத்தை பணம் தான் இழுக்குதுன்னு சொல்றாங்க. மணி பிளான்ட்டுக்குள்ள நாணயம் வச்சா நேர்மறை ஆற்றல் வேகமாக பரவும். நீங்கள் குடுவையில் மணி பிளான்ட்டை வளர்த்துருந்தீங்கன்னா அதில் ஒரு ரூபாய் நாணயம் போடுங்க. மண்ணில் நட்டிருந்தீங்கன்னா அதுலேயும் போடணும். இதோட பேரே மணி பிளான்ட். அதனால் இதுக்குள்ளே கொஞ்சம் மணி இருக்கணும். நீங்கள் இதுக்குள்ளே கொஞ்சம் பணம் வச்சிங்கன்னா அது உங்களுக்கு லட்சக்கணக்கில் செல்வத்தை ஈர்க்கும். நம்ம வீட்லேயும் மணி பிளான்ட்ல ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது. நாங்களும் அர்ப்பணிச்சிருக்கோம். அதனால் நீங்களும் வைக்கணும். சாஸ்திரத்தில் ஒரு கதை இருக்குது. மரத்தடியில் கொஞ்சம் பணம் வச்சா அந்த மனிதன் ஒருபோதும் ஏழை ஆக மாட்டான், நோயும் வராது. அதனால் மரத்தடியில் பணம் வைக்கணும். உங்கள் வீட்டில் மணி பிளான்ட் இருந்தால் அதுக்குள்ளே பணம் எப்போதும் வைக்கணும். அப்போது இது ரெட்டிப்பு வேகத்தில் உங்களுக்கு பணம் செல்வம் கொடுக்கும். மணி பிளான்ட்ல நீங்கள் வச்ச அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பிறகு பணம் வைக்கும் இடத்துலையும் வச்சா உங்கள் பொருளாதார நிலை இன்னும் வலிமையாக மாறும். ஏன்னா அந்த நாணயத்தில் தெய்வீக சக்தி சேர்ந்திருக்கும். அதனால் எங்கே வச்சாலும் அங்கே செல்வம் குறையாது, அன்னமும் குறையாது. உங்கள் வீட்டில் இருக்கும் மணி பிளான்ட்டை ஒருபோதும் யாருக்கும் பரிசாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டோட செல்வம், பணம், சக்தி எல்லாம் போயிடும். நீங்கள் சம்பாதிச்சதெல்லாம் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் மணி பிளான்ட்டை யாருக்கும் பரிசாக கொடுக்காதீங்க. கொடுக்கணுன்னா வெளியிலேருந்து புதுசாக வாங்கி கொடுங்க. ஆனால் வீட்டில் இருக்கும் மணி பிளான்ட்டை ஒருபோதும் யாருக்கும் தரக்கூடாது. அது தீய விளைவுகளை தரும். மணி பிளான்ட்டை நீங்கள் வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் கடையிலையும் பார்த்துருப்பீங்க. மணி பிளான்ட்டோட பச்சை நிறம் கண்களுக்கு அமைதியை கொடுக்குது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி மணி பிளான்ட் மிக சுபமான செடியாக கருதப்படுது. ஆனால் சிலர் பழைய மாசா பெப்சி பாட்டில்களை வச்சுருப்பாங்க. அது பெரிய தவறு. அப்படி செய்வது பெரிய பாவம்னு சொல்லப்படுகிறது. பயன்படுத்தப்பட்ட பாட்டில்களில் அல்லது மது பாட்டில்களில் மணி பிளான்ட்டை வைக்கக்கூடாது. நீங்கள் புதிய பாட்டிலை மார்க்கெட்டில் வாங்கணும். அது ஒருபோதும் பயன்படுத்தப்படாததாக இருக்கணும். லேசாக உடைந்த கண்ணாடி பாட்டில் கூட மணி பிளான்ட்டை வைக்கக்கூடாது. பாட்டில் முழுக்க சுத்தமாக பிரகாசமாக இருக்கணும். பிளாஸ்டிக் பாட்டில்லையும் மணி பிளான்ட்டை வைக்கலாம். ஆனால் அது சுத்தமாக இருக்கணும், பழையதாக இருக்கக்கூடாது. இந்த செடியை வீட்டில் வச்சா குட் லக் அதிகரிக்கும். வீட்டில் செல்வம் வளம் சேரும். மணி பிளான்ட்டை வீட்டில் வைப்பதால் சுக்கிரன் பலமாகறான். சுக்கிரன் பலமான மனிதன் அரச மாதிரி வாழ்கிறான். லட்சுமி அவன் மேல் தற்காலிகமாக அருள்வாங்க. சுக்கிரன் வலிமையாக இருப்பது என்றால் கோடிக்கணக்கான செல்வம் அடைதல். நண்பர்களே, மணி பிளான்ட் முழுக்க மஞ்சளாக மாறி இலைகள் விழுந்துட்டா உடனே அதை வீட்டிலேருந்து நீக்கணும். ஒரு ரெண்டு இலைகள் மஞ்சளாக மாறினா கத்திரி போட்டு வெட்டி எரிஞ்சிடுங்க. ஆனால் முழுக்க உலர்ந்த மணி பிளான்ட் இருந்தால் அது தீய பலனை தரும். காலையில் எழுந்த உடனே மணி பிளான்ட்டை பார்ப்பது நல்லதாக கருதப்படுகிறது. அப்போது நாளெல்லாம் உங்கள் மேலே நேர்மறை ஆற்றல் பரவி கொண்டிருக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் காலை மணி பிளான்ட்டை பார்த்தா மனசுக்கு அமைதியும் ஆனந்தமும் வரும்.
நாலா திசைகள்லேருந்தும் பணம் ஈர்க்கப்படும். அதனால் காலை நேரத்தில் மணி பிளான்ட்டை கண்டிப்பாக பாருங்கள். முதல்ல பூஜை பண்ணி அப்புறம் மணி பிளான்ட்டை பாருங்கள். மணி பிளான்ட்டை வெள்ளிக்கிழமை நாளில் நட்டால் நல்லது. அந்த நாளில் வச்சா வீட்டில் ஒருபோதும் பணக்குறை வராது. வியாபாரத்துலேயும் வளர்ச்சி வரும். லக்ஷ்மி வீட்டுக்கு வருவாங்க. மணி பிளான்ட்டுக்கு தண்ணீர் ஊற்றும் போது அதில் கொஞ்சம் பால் துளி சேர்க்கலாம். அப்படி செய்தால் செல்வம் அதிகரிக்கும். மணி பிளான்ட் நன்றாக வளரணும்னா அதுக்குள்ள மாட்டுப்பால் ஊற்றினா மிக சுபமான பலன் கிடைக்கும். பணம் தரும் செடிக்கு பால் ஊற்றினா பணமும் அதே வேகத்தில் பெருகும். மனிதரோட அதிர்ஷ்டமும் பிரகாசிக்கும். மணி பிளான்ட்டை எப்போதும் சுத்தமாக வைக்கணும். நீங்கள் பாட்டிலில் வச்சுருந்தீங்கன்னா தண்ணீர் கெட்டு போகக்கூடாது. அதை உடனே மாற்றணும். மண்ணில் நட்டிருந்தீங்கன்னா மண் சுத்தமாக இருக்கணும், குப்பை இருக்கக்கூடாது. மண்ணில் நறுமண உரம் மட்டும் போடணும். அப்போது மணி பிளான்ட் ஒருபோதும் உலராது. ஒரு வீட்டில் ஒரே ஒன்று இல்லை ரெண்டு மூணு மணி பிளான்ட் வைக்கலாம். ரூம்லையும் வைக்கலாம், ஆஃபீஸ்லேயும் வைக்கலாம். சிறிய இலைகளோட மணி பிளான்ட் நல்லது. அது பணத்தை சீக்கிரமாக ஈர்க்கும். மணி பிளான்ட் பசுமையாக அழகாக வளர்ந்தா வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே சண்டைகள் வராது, அன்பு கூடும், உறவுகள் நெருக்கமாக மாறும், குடும்பத்தில் பாசம் நிலைக்கும். மணி பிளான்ட் தீய சக்தியை உணர முடியும். கவனமாக பாருங்க. மணி பிளான்ட் இலைகளில் கருப்பு புள்ளி தோன்றுனா அது உங்கள் வீட்டில் தீய சக்தி இருக்கிறதுக்கான அடையாளம். ஏன்னா மணி பிளான்ட் நெகட்டிவ் எனர்ஜியை இழுத்துக்கணும். அப்படி கருப்பாக மாறிய இலைகளை உடனே வெளியே எறிஞ்சிடுங்க. அப்போது வீட்டுக்குள்ள தீய ஆற்றல் நுழையாது. மணி பிளான்ட் அந்த தீய சக்தியை உறிஞ்சு வீட்டை பாதுகாக்கும். நண்பர்களே, ரிப்போர்ட்டுகள் சொல்லுது மணி பிளான்ட் கொஞ்சம் விஷத்தன்மை கொண்டது. அதனால் அதை மிருகங்களின் அணுகுமுறையில் இருந்து விளக்கணும். மணி பிளான்ட்டின் தண்டு, விதை மாதிரியான பகுதி மிருகங்களுக்கு தீங்கானது. மணி பிளான்ட் செல்வத்தை ஈர்க்கும் செடியாக உண்மையிலேயே கருதப்படுகிறது. செல்வத்தின் தெய்வம் லக்ஷ்மியை மகிழ்விக்கணும்னா மணி பிளான்ட்டை வீட்டில் வைக்கணும். சுக்கிரனை மகிழ்விக்கணும்னா மணி பிளான்ட்டை வீட்டுக்குள்ளே வைப்பது மிகச்சிறந்தது. இது மாதிரி வேறு செடி கிடையாது. சுக்கிரனை வலிமையாக மாற்றக்கூடியது. மணி பிளான்ட் இருந்தால் நீங்கள் வேகமாக முன்னேறுவீங்க, பணக்காரர் ஆகுவீங்க, கோடீஸ்வரர் ஆகுவீங்க. மனசார லக்ஷ்மியை கூப்பிட்டா அவங்க ஓடி வந்து அருள் புரிவாங்க. நீங்கள் உண்மையில் மனசார மகாலட்சுமியை வீட்டுக்கு வர சொல்கிறீங்கன்னா கமெண்ட்ல எழுதுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வருகை தரட்டும். வீடியோ முழுக்க பார்ப்பதற்காக எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இது வாஸ்து சாஸ்திரம் மற்றும் புனித நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள் தான். நீங்கள் நம்பிக்கையோடு இதை ஏற்றுக்கொண்டு உங்கள் வீட்டில் வளர்க்கும் ஒவ்வொரு மணி பிளான்ட்டும் உங்களுக்கு செல்வம், அமைதி, அதிர்ஷ்டம் சேர்க்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்கள் எண்ணங்களை எழுதுங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது உங்கள் விருப்பத்துக்கும் நம்பிக்கைக்கும் அர்ப்பணிப்பு. நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>